ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி தூதுவளை சூப் எப்படி செய்யணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த தூதுவளை இலைகளை பார்த்தீங்கன்னா இதில் வந்து இலையோடு சேர்ந்து முள்ளும் இருக்கும். இந்த முள்ளை வந்து அகற்றிட்டு தான் நம்ம வந்து சூப் செய்யணும். இந்த தூதுவளை வந்து நம்ம அடிக்கடி நம்ம செஞ்சு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாள் சளி, நெஞ்சு இருமல், அதுக்கப்புறம் ஆஸ்மா, இதிலேருந்து நம்ம விடு விடுபடலாம். இது பார்த்திங்கன்னா உடம்புக்கும் வலிமை சேர்க்கக்கூடியது இது. அது தவிர இதில் கால்சியம் சத்து நிறையா இருக்கிறனால நம்ம எலும்புகளுக்கும் பற்களுக்கும் ரொம்ப நல்லது. அதனால் வாரத்துக்கு ரெண்டு நாளாவது நீங்கள் நெய்யில் நல்லா வதக்கி பருப்பு போட்டு சேர்த்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து வலிமை பெறுவதோடு நம்மளோட எலும்புகளும் பற்களும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது தவிர இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வாயில், தொண்டையில், கருப்பையில் ஏற்படு ஏற்படக்கூடிய புற்றுநோயை வந்து இதை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அதை த தடுக்கலாம். அதுக்குரிய சத்தும் இதில் நிறையா இருக்குது. ஸோ நம்ம வந்து இதை சூப்பாக தான் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்றது இல்லை. இதை வந்து நம்ம ரசமாக பண்ணி சாப்பிட்லாம், இல்லை துவையலாகவும் பண்ணி சாப்பிட்லாம். இதோட சத்து நமக்கு வந்து சேரும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தூதுவளை வச்சு எப்படி சூப் பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். தூதுவளை சூப் செய்ய தேவையான பொருட்கள்: ரெண்டு கைப்பிடி தூதுவளை இலை, ஒரு நாட்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் தேவையான அளவு உப்பு, மஞ்சள், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தூதுவளை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சம்டைம்ஸ் வந்து இந்த இலைக்கு பின்னாடியும் முள் இருக்கும், அதோட காம்புலேயும் முள் இருக்கும். இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இந்த காம்பில் முள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இது கீரை வந்து இலசா இருக்கிறனால இலைக்கு பின்னாடி அவ்வளோவா பெரிய முட்கள் இல்லை. இல்லைன்னா இலைக்கு பின்னாடியும் உங்களுக்கு முள் இருக்கும், அதையும் நம்ம வந்து எடுத்துடணும். நம்ம வந்து இந்த இலையை மட்டும்தான் எடுக்க போகிறோம். அந்த காம்பெல்லாம் வந்து நம்ம வெட்டி எடுத்துருவோம். நீங்கள் சிசர்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். இப்படி வெட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முள்ளெல்லாம் வந்துடும். கீரை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சப்போஸ் அந்த கீரைக்கு பின்னாடி முள் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் எடுத்துடணும். இலையெல்லாம் நம்ம தனியாக எடுத்துட்டோம். இப்போ கழுவிடலாம். நம்ம தூதுவளை இலையெல்லாம் நல்லா கழுவிட்டோம். கழுவிட்டு நம்ம வந்து அடுப்பில் குக்கர் வச்சுடுவோம். குக்கரில் நம்ம கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டோம். இப்படி நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் நீங்கள் வச்சுருக்க அரை ஸ்பூன் மிளகு, ஜீரகம் அதை ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்து பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கினோன்னே பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளியையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூளும் இது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி ஓரளவு வதங்கிருச்சு. நம்ம வந்து தூதுவளையை ஆட் பண்ணிக்கலாம். இது வதக்கிக்கோங்க. இப்போ இந்த இலை வந்து வதங்கிருச்சு. ஸோ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம வதக்குனது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அதை அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்ச விழுத ஒரு அகலமான பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு இல்லைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. சூப்பு வந்து நல்ல வாசம் வந்துருச்சு, நல்ல கொதியும் வந்துருச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நம்ம கேஸை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான ஆவி பறக்கிற தூதுவளை சூப் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா சளி தொந்தரவை நம்ம விரட்டிடலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அந்த பிக்சர்ஸை எங்கள் வீட்டு சமையல் அட் ஜிமெயில் டாட் காம்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் கம்யூனிட்டியில் போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.